Hello friends, welcome to sdlife. So இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தங்கம் வந்து குறையும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் பயமாக தான் இருக்குது. ஸோ என்னென்னா, நமக்கு தங்கம் ஒரு சைடு வந்து செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து ஹாப்பி, என்னது தங்கம் குறையுமா முதல்ல இருந்ததை விட இப்போ ஏன்னா ரொம்ப ஹையாக போயிடுச்சு இல்லைங்களா? 40 இங்கே இருக்குது, 80 இங்கே இருக்குது, ரொம்ப ரொம்ப டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு தங்கம் விலை குறைஞ்சா இன்னும் ஹாப்பி தான். பட் இந்த தங்கம் வந்து நான் போய் எடுக்கிறப்பமே நிறையா பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆபரணமெல்லாம் எடுத்தாங்க. ஸோ நான் யோசிப்பேன், நான் வந்து 1 கிராமு 2 கிராமு அந்த மாதிரி தாங்க போய் எடுப்போம். ஸோ அப்போல்லாம் யோசிப்பேன், என்னடா இவங்க இப்படி எடுக்கிறாங்க, எப்படி முடியும் அப்படின்னு. ஸோ இப்போ நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி சேர்த்துனவங்க வந்து இப்போ யோசிப்பாங்க, அவ்வளோ ப்ரைஸ் ஒருவேளை டவுன் ஆச்சுன்னா யோசிப்பாங்க, அவ்வளோ ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும், இப்படி டவுன் ஆயிடுச்சு, இப்படி ஏமாந்துட்டோம். ஏமாறல இல்லைங்க, என்றைக்கு கோல்டில் நீங்கள் போட்டிங்கனாலுமே அது நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ இன்றைக்கி கோல்டு அனலைசர் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்கம் வந்து குறையும், கொஞ்சம் ஒரு ஷார்ட் டைம் பீரியட் வரைக்கும் குறையும், அதுக்கப்புறம் வந்து தங்கம் விலை ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் விலை குறையாததுக்கு கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம மட்டும்தான் மேரேஜ் அப்படிங்கிறப்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு அப்படிங்கிறது மேனிட்டரியாக கட்டாயமாக நம்ம போட்டுக்குவோம். ஸோ அதனால் வந்து அவ்வளோ குறையுமா அப்படிங்கிறது தெரியலேன்னு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஒரு ஃப்ளோட்டிங் மாதிரி தான், சில பேர் குறையுங்கிறாங்க, சில பேர் குறையாதுங்கிறாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், நாங்கள் இப்போ தாங்க ஒரு 1 இயராக நாங்கள் கோல்டு சேர்த்திருக்கோம் அப்படின்னா, ஒரு வேளை குறைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அதை ஜுவல்லாக மாற்றிக்கோங்க, நல்ல ஒரு ஃப்யூச்சர் இருக்குது. ஏன்னா எனக்கு பொண்ணு இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் ஒரு 6-7 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் ஜுவல்லாக மாற்றுறப்ப அதுக்கான வேஸ்டேஜஸ், மேக்கிங் சார்ஜஸ் வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். ஒருவேளை குறைஞ்சதுன்னா நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் வந்து அதை ஜுவல்லாக மாற்றிக்கோங்க. இல்லைங்க இப்போ குறைஞ்சிருச்சு ஆனால் கையில் எதுவுமே இருப்பு இல்லைங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேங்க வீடியோவில், நீங்கள் வந்து பேங்க்கில் கூட வச்சு இது பண்ணிக்கலான்னு. ஸோ அதுவும் கவர்மெண்ட் பேங்க்கில் கொண்டு போய் வச்சு, இன்றைக்கி கவர்மெண்ட் பேங்க்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் கம்மியாக தான் கொடுப்பாங்க, ஆனால் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்ஸ் கொண்டு போய் வைக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சுக்கோங்க, எவ்வளோ டியூரேஷனில் வந்து நீங்கள் அதை வந்து ரிட்டர்ன் எடுக்க போகிறீங்க அப்படின்னு. அதுக்காக ஒரு சீட்டை போட்டு நீங்கள், ஆனால் இன்றைக்கி ரேட்டுக்கு ஏப்ரல் மந்தில் டவுன் ஆகுது அப்படின்னா நம்ம அதை வந்து இனி ஒரு நவம்பர் டிசம்பர் மந்தில் வந்து ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது, இதே டவுனு இருக்கும், இதே மாதிரி தான் விலை இருக்கும்னு. ஸோ கிடைக்கிற டைமை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கோல்டை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இது உங்களோட அனலைசிங் எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. மூணாவது, இல்லைங்க எனக்கு கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டே தேவையில்லைங்க, எனக்கு வந்து லேண்டு தான் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை கோல்டு வந்து கம்மி ஆச்சு அப்படின்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி பேங்க்கில் நீங்கள் கொண்டு போய் ஏதாவது உங்ககிட்ட இப்போ இருக்கிற கோல்டை கொண்டு போய் வச்சுட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு எடுத்து அதுக்கப்புறம் இன்னொரு தடவை கோல்டை வாங்கிட்டும் கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த திருப்பி அதை கொண்டு போய் வச்சுட்டும் கூட 2 டைம்ஸ் கொண்டு போய் வச்சுட்டும் கூட அந்த லேண்டை வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் கோல்டு சேர்த்துன மாதிரி ஆச்சு, லேண்டுக்கு லேண்டு சேர்த்துன மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் 2 பேர் உட்காந்து மொத்தமாக உங்கள் பேங்க்கில் எவ்வளோ வச்சுருக்கோன்னு பார்த்து நீங்கள் வந்து அந்த கோல்டை ரிட்டர்ன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்போ கோல்டும் நம்ம வாங்கி வச்சுட்டோம், அதே மீன்வைல் வந்து ஒரு லேண்டு நம்மளால் முடிஞ்சால் வாங்கி வச்சுட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி அகலக்கால் வைக்கிறப்பவும் ஆஸ் ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃப்ட்டையும், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்ட்டையும் என்ன பண்ணிக்கணும், டிஸ்கஸ் பண்ணிக்கணுங்க. ஏன்னா நம்ம இப்படி ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போடுறோம். இப்போ கமிட்மெண்ட்டில் வந்து இருக்கிறப்போ நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சீக்கிரம் அந்த ஜுவல்லை வந்து ஃபெச் பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறதும் முக்கியம், சரிங்களா? ஸோ கோல்டு விலை ஏறினாலும் சரி இறங்குனாலும் சரி, கோல்டு காயினாக வச்சுருக்கிறவங்க இந்த டைமை யூஸ் பண்ணி நீங்கள் ஜுவல்லாக மாற்றிக்கோங்க. இல்லை ஜுவல்லு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்கிற ஜுவல்லை வச்சு ஒரு புது ஜுவல்லை எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நல்ல பெனிஃபிட் தான். ஸோ thank you. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப thanks. And like and ஷேரும் பண்ணிக்கோங்க. Thank you.